ஐயோ ரொம்ப போர் அடிக்குது. டாமி வரியா? நம்ம நம்பர் எங்கேயா வெளியே போயிட்டு வரலாம். அட என்னது இது? கோஸ்ட் மாஸ்க். இத வச்சு டாலிஷ நல்லா பயம் காட்டலாம்.
ஏய் சுர்ரா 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 சுர்ரா. ஏய் யார் நீ?
நான் தான் கோஸ்ட் கோமதி.
என்னது கோஸ்ட் கோமதியா? ஏன் இல்லையா? அம்மா அம்மா
என்னாச்சு? எதுக்கு இப்படி அம்மா அம்மான்னு கத்திட்டு ஓடி வர?
அம்மா, நம்ம வீட்ல கோஸ்ட் கோமதின்னு ஒரு பேய் வந்திருக்குமா.
என்னது, நம்ம வீட்டுல கோஸ்ட் கோமதி வந்திருக்கா? வா பாப்போம்.
ம். வாமா வாமா, இங்கதாம்மா கோஸ்ட் இருந்தது.
டேய், இங்க யாருமே இல்லையே. நைட்ல தான் உன் தொல்லைன்னா இப்ப பகல்லையே ஆரம்பிச்சிட்டியா? சரியான பையன், போ.
அம்மா அம்மா அம்மா, உண்மையிலேயே இங்க இருந்துச்சுமா.
ஆ போ.
இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தது, அதுக்குள்ள எங்க போயிருக்கோம்? ம் ஷீபா, இங்க கோஸ்ட் இருந்ததை நீ பாத்தியா?
இல்ல டாலிஷ், நான் எந்த கோஸ்டையும் பார்க்கலையே.
பார்க்கலையா? சரி விடு, நான் பகலே கனவு கண்டிருப்போம் போல. நம்ம கேமை கண்டினியூ பண்ணுவோம். ஏய் சுரா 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 சுரா. ம்
டாலிஷ், இங்க உண்மையிலேயே கோஸ்ட் வந்துட்டா டாலிஷ்?
ஆமா, பயங்கரமான கோஸ்ட் இருந்தது. ஆனா நான் பயங்கரமான பாக்ஸர்ல, என்னை பார்த்தோன்னே பயந்து ஓடிச்சு.
ஓஹோ டாலிஷ், இப்போ கோஸ்ட் வந்தா நீ என்ன பண்ணுவ?
ம் இப்போ வந்து நான் ரெண்டு அப்பர் கட் விட்டு பழக விட்டுருவேன். ம் சும்மா நான் டிஸ்டர்ப் பண்ணாத, நான் கேம் விளையாட விடு. ம் சுரா சுரா சுரா.
ஓ உனக்கு கோஸ்ட பார்த்தா பயம் இல்லையா? இப்ப பாரு. நான் தான் கோஸ்ட் கோமதி வந்திருக்கேன்.
என்னது கோஸ்ட் கோமதியா? நீ மறுபடியும் வந்துட்டியா?
என்ன பார்த்தா பயம் இல்லையா?
நீ யாரு சொன்னா? எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பயம். இங்க பாரு, என் கை கால்லாம் பயங்கரமா நடுங்குது.
இப்படியே பயந்துட்டு இரு. உன்கிட்ட சாப்பிட என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
ஆ எடுத்துட்டு வரேன். இந்த கோஸ்டுக்கு இந்த ஸ்நாக்ஸ் பழம் எல்லாத்தையும் கொடுத்துருவோம், அப்பதான் நம்ம பின்னாடி வராது.
ஏய், இவ்வளவு பழம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எங்க போற?
அம்மா, அந்த கோஸ்ட் கோமதி மறுபடியும் வந்துச்சுமா. அது சாப்பிட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கேட்டுச்சுமா. அதுக்கு தாம்மா இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன்.
உனக்கு எந்த நேரம் பேய் பூதம் பிசாசு இதே தானா, வேற வேலையே இல்லையா?
அம்மா, நான் ஒன்றும் போய் சொல்ல, நீங்க வேணா என் கூட வாங்க. நம்மளேன்னு சொன்னீங்களே, அது உக்காந்துருக்கு பாருங்க.
ஐயோ டாலிஷ் அம்மா கூப்பிட்டு வந்துட்டானே, இப்ப என்ன பண்றது? ம் சமாளிப்போம்.
ஏய், யார் நீ?
சரி சரி, அம்மா கிட்டயும் கோஸ்ட் மாதிரி நடிப்போம்.
நான் தான் கோஸ்ட் கோமதி வந்திருக்கேன்.
ஓஹோ, நீ தான் கோஸ்ட் கோமதியா? நான் கோஸ்ட் கோமதியோட அம்மா. இத்தாலியா ரெண்டு போட்டா உனக்கு சரியா போயிடும்.
ஐயோ அம்மா, என்ன அடிக்காதீங்கம்மா, நான் தான் ஷீபா.
ஷீபா, நீயா? நீ தான் இவ்வளவு நேரம் என்ன பயமுறுத்துனியா?
டேய், நீ பயந்துட்டு அவளை போய் பயமுறுத்துனு சொல்ற, உனக்கு மேல குடு.
ஆமா ஷீபா, உனக்கு இந்த மாஸ்க் எங்க கிடைச்சது?
ஓ, இதுவா டாலிஷ், இது எனக்கு ரோட்ல கிடைச்சது.
அப்படின்னா நம்ம இதை வச்சு மோனிகாவையும் ஐசக்கையும் பயமுறுத்தலாம். வா வா.